மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி
எரேமியாவின் புஸ்தகம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டாவது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். உன்னை நிச்சயமாகவே விடுவிப்பேன். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரி, அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, உங்களுக்கு விரோதமாக வருகிற போராட்டங்கள், பிரச்சனைகள், எடுக்கப்படுகிற முயற்சியில் இருக்கிற தடைகளை நிச்சயமாகவே கர்த்தர் விடுவிப்பேன் என்று நமக்கு வாக்கு பண்ணுகிறார். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, நீர் கொடுத்த வார்த்தைகளுக்காக நன்றி. இந்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் கர்த்தர் பேர் பெற ஆசீர்வதிங்க. இந்நாளிலே எடுக்கப்படுகிற எல்லா முயற்சிகளும் நம்முடைய மக்களுக்கு நன்மை செய்யன்னு சொல்லி ஜெபம் செய்கிறேன். ஆசீர்வதிங்க, ஆட்கொள்ளுங்க, வழிநடத்துங்க. இரட்சகரையுமே வேத்தி உம்முடைய வேலைக்காரன் என்னை தாழ்த்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.